My dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சேஃபாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து சண்டே. சண்டே அப்படின்னோடனே நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். ஏன்னா சண்டே அப்படின்றதால இப்போ வந்து சுட சுட வந்து நூடுல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஹாய்.
சாப்பிட்டுட்டு இன்னைக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நம்ம நியூ ஹவுஸோட ஒர்க்ஸ் கொஞ்சம் எவ்வளோ முடிஞ்சிருக்கு என்ன அப்படின்றதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் காய்கறிலாம் வேக வச்சு வச்சாச்சு. வராரு முட்டையை இங்கே வந்து நூடுல்ஸ் வந்து அவிஞ்சிட்டு இருக்கு. நூடுல்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். எல்லாமே தனித்தனியாக அவிய வச்சுட்டு லாஸ்ட்டில் வந்து கடாய் வச்சு இந்த அவிஞ்ச நூடுல்ஸ் போட்டுட்டு சாஸ் இருந்தால் சாஸ் வச்சுட்டு இந்த வேக வச்ச எல்லாத்தையும் போட்டு கலக்கி சாப்பிட வேண்டியதான். ஸோ நான் இது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். சாப்பிட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக இப்போ வந்து நியூ ஹவுஸில் எலிவேஷன்ஸு அப்புறம் நிறைய ஒர்க்ஸ் வந்து போயிட்டுருக்கு. அதையும் வந்து நீங்கள் பாருங்கள். நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ போட்டு சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான். கேர்ள்ஸ் கூட கேர்ள்ஸ் ஆகிய நான் கூட சீக்கிரமாக கிளம்பிடுவேன். ஆனால் என் ஹஸ்பண்டை கிளப்புறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆயிடுறேன். பன்னெண்டு மணி கிளம்ப வேண்டியது இப்போ டைம் ரெண்டு மணி ஆயிடுச்சு. இப்போதான் கிளம்பி வராரு. அவ்வளோ வேலை.
ம் இப்போதான் கிளம்பி வரேன்.
ம் இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம வீட்டுக்கு போய் ஏதோ நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ தான் வந்து ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்து நல்லா பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் ஃபுல் வியூ.
இதுதான் நாங்கள் கட்டின வீடு. வாங்க உள்ளுக்கு போ.
நீங்கள் கட்டினது இல்லைப்பா, பின்னாடி எல்லாரும் கட்டினது.
இதுதான் லிஃப்ட். இது வந்து இப்போ ஃபிட்டிங்ஸ் நடந்து கொண்டிருக்கு. இன்னொரு அஞ்சு நாள் ஆறு நாளில் அதுவும் முடிஞ்சிடும். உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாமே வந்து கேப்ஷா வந்து காட்டுப்படும். எப்பன்னு சொன்னால் இப்போ இல்லை, இன்னொரு பத்து நாளுக்குள்ளே காட்டுப்படும். இதில் எல்லாத்துக்குமே இது ஸ்டெப்ஸில் வந்து அந்த இது போடணும். எல்லாமே கிரானைட் போடுறது
என்ன போடணும்? அந்த கம்பி போடணும் ஏறுறது.
எல்லாமே ஒர்க் இருக்குது.
என்ன போட்டிருக்கீங்க? கிரைனைட்.
இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு வீடு.
நீங்கள் தான் ஓனர் அதுக்கு.
எல்லாத்துக்குமே நம்ம தான். வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கீழேருந்து மேலே வார வரைக்கும் பார்த்துருப்பீங்க. லிஃப்ட் வந்து இன்னொரு அஞ்சு நாளில் ப்ரோசஸ் அது முடிஞ்சிடும். மேலுக்கு இது இருக்குது. இதுதான் இப்போ எங்கட இதை பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கட இப்போ நாங்கள் வந்து இருக்கிறது இதுதான்.
ப்ரீ home tour பார்க்குறீங்க.
இப்போ இதில் வந்து என்னென்ன எல்லாம் வந்து சும்மா ஒரு இதாக கிளான்ஸுக்கு பார்ப்பீங்க. இது இது இதெல்லாம் இங்கே தான் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறீங்க. பட் இது வந்து ஃபினிஷ்ட் ஆகின பிறகு எப்படி இருக்குன்றது தான் அங்கே வர ட்விஸ்ட்.
இது டிவி யூனிட். ம் இவர் தான் எங்கள் வீட்டு சைட் இன்ஜினியர். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிடுவாரு. ஏன்னா அடுத்து மாட்டினாருன்னா வேற ஏதாவது சொல்லிடுவேன்ட்டு.
இப்போ சும்மா பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி தான் இப்போ எல்லாமே
ஃபஸ்ட்டு இது டிவி யூனிட் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து பூஜா பூஜா ரூம். இது கெஸ் பண்ணுங்க இது என்னவா இருக்கும்னு சொல்லி. இது வந்து பூஜா ரூம்.
ம்
அடுத்தது மற்றது எல்லாம் வந்து நார்மலாக உங்களுக்கு காட்டவும் அது எல்லாமே முடியும். மேலே பார்த்துருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இதை டிசைன் பண்ணது ரெண்டு பேர் முக்கியமாக. Design by போத் மீ போத் தெரியும்.
ம் ஆமாம்.
இப்போ அதுலேயும் வந்து மெயின் பார்ட் வந்து அவ தான். பட் ஸ்பெஷல் ஃபார் மீ, எனக்கு மட்டும் இது.
ம்
அதை முடிய உங்களுக்கு என்னன்னு சொல்லி அதில் ட்விஸ்ட் இருக்குது, அதை பார்ப்போம். ட்விஸ்ட் என்ன, அதில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, அது எல்லாமே சொல்லியிருக்காங்க, பட் பார்க்க போகிறீங்க. இது வந்து சமையலறை சின்னதாக தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இதுவே போதும், குட்டி தான் பெஸ்ட்டாக போகும். அப்போ அதில் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் பண்ணி இதில் வந்து ஒரு சுவர் இருந்தது. அந்த சுவரை உடைச்சாச்சு. ஏன்னு கேட்டால் சமைக்கக்குள்ளே வந்து டிவி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதோட இதுவும் பெருசாக வச்சிருக்கிறோம். காற்று வந்து உள்ளே வந்து கொண்டே இருக்கணுன்றதுக்காக வேண்டி. மற்றது உங்களுக்கு தெரியும், சமைக்கிற வந்து சமைக்கிறதுலேயே எக்ஸ்பர்ட் அவன். அப்போ அந்த சமையல் கலைக்கே வந்து முக்கியமான ஒரு இதுதான் இந்த இது. நீங்கள் இதெல்லாம் ஒன்ஸ் ஃபினிஷ்ட் ஆன பிறகு நீங்கள் பார்க்கக்குள்ள உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்ல போகிறீங்க. ஓகே,
நிறைய பேர் வந்து ஹவுஸ் டூர் போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
எங்களோட வேலை செய்கிற ஆட்கள் வந்து இப்போ தான் சாப்பிட்டு வராங்க.
இங்கே வந்து இப்போ இன்டீரியர் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி வந்து எங்கள் வீடு
முதல் நாள் இரவு வந்து நான் தூங்கும்போது யோசித்தேன், நான் இந்த ஏரியாவை விட்டுட்டு வேறு ஏரியாவில் போய் லேண்டை வாங்கினோம்னா நமக்கு கஷ்டமாகுமே அப்படின்ற மாதிரி யோசித்தேன் நான். அடுத்த நாள் காலையில் பார்த்தோம், அப்படியே ஒரு கொஞ்சம் சுத்தல் போவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்தோம். டக்குண்டு வந்து இதை பார்த்தோம், ஓகே பிடிச்சது.
ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
வந்தோம், பார்த்தோம், சுவரில் இருந்து இந்த சுவரை தட்டுங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி டிசைன் பண்ணுவோம், ஓகே அவ்வளோதான், விஷயம் முடிஞ்சு.
ஆக்சுவலி எனக்கு வந்து இந்த ஓப்பன் கிச்சன் கான்செப்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட்லேருந்தே என்னோட ஹஸ்பண்ட்டை சொன்னேன், இப்போ நம்ம வீடுன்னு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோன்னா ஓப்பன் கிச்சன் மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே போய் நின்று தனியாக சமைச்சிட்டு இருக்கிறது அதாவது எல்லாம் அலோனாக ஃபீல் ஆகும்.
காத்துண்டா சும்மா செம காத்தடிக்குது, ஃபேனே தேவையில்லை எங்களுக்கு.
ரொம்ப நல்ல காற்று வரும். எங்கள் பால்கனி டோர் ஓப்பன் பண்ணாவே காற்று பிச்சுட்டு அடிக்கும். ஃபேனும் தேவையில்ல, ஏசியும் தேவையில்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்போ பூஜை ரூம் நல்லா வைக்கணும், ஒரு ஸ்பேஷியஸாக வைக்கணும். அதே மாதிரி டிவி யூனிட் வந்து அந்த கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வைக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நிறைய ட்ரீம்ஸ் வந்து சின்ன வயசுலேருந்தே இருக்குது,
எல்லாமே வந்து அந்த ட்ரீமை வந்து இப்போ நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறோம்.
ஃபுல்ஃபில் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஒரு ஒரு சின்ன சின்ன இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் செலவும் தான் ஆயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஒரு ஹவுஸ்க்காக நான் மெயினாக சாக்ரிஃபைஸ் ஒரு ஆறு ஏழு வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன்.
சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. சாக்ரிஃபைஸ்
அந்த காரோட சர்வீஸ் கூட விடலைங்க, எல்லாமே எடுத்து எடுத்துட்டு வெளில போயிடுவேன். ட்ராவல்னா ரொம்ப பிடிக்கும். அந்த நிறைய ட்ராவல்ன்றதை விட நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஒரு வீட்டுக்காக நாங்கள் ரெண்டு பேருமே சாக்ரிஃபைஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போதா, ஆறு மாதம் ஆக போகுது, ஆறு மாதம் ஆக போகுது.
கிட்டத்தட்ட இல்லை ஆறு மாதத்துக்கு மேலே ஆகும்.
எப்படா இந்த வீடை முடிச்சு உங்களுக்கு ஹோம் டூர் காமிக்கிறோம். அதே மாதிரி இப்போது மினியாக உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். Two bedroom hall open kitchen, இதுதான் எங்களோட வீடு.
Kitchen, open kitchen.
ப்ளஸ் ஒரு பால்கனி, இதுதான். இதில் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வேலை நடந்துட்டுருக்கு.
மற்றதெல்லாம் நாங்கள் வாடகை கொடுத்துட்டோம்.
ஆமாம், மற்ற ஓனருக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான்.
மற்றதெல்லாம் வாடகை கொடுத்துட்டோம். இருக்கிறதுக்காண்டி நாங்கள் இப்போ இதை வந்து பண்ணி கொண்டிருக்கிறோம், அவ்வளோதான்.
ரொம்ப பெரிய.
இது வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிற பிறகு நீங்கள் பார்க்குறதுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் கொஞ்சம் உங்களுக்கு குழப்பம்.
ஆமாம்,
ஆனால் முழுதாக முடிஞ்ச பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வீடா அப்படின்றதெல்லாம் கேட்பீங்க கட்டாயம்.
அப்படிலாம் கேட்க மாட்டேன்.
அப்படி கேட்பாங்க.
அவ்வளோ ஹைப் கொடுத்து டம்மி ஆகிட போகுது அப்படிலாம் இல்லை. நார்மலாக எல்லார் வீடும் இருக்க மாதிரி ஒரு சின்ன ஒரு விஷயம் மாடுலர் கிச்சன் பண்ணுறேன். மாடுலர் கிச்சனே கொஞ்சம் எனக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணுறோம்.
வித்தியாசமாக பண்ணுறோம், அவ்வளோதான்.
அதே மாதிரி டிவி யூனிட்டு, பூஜா யூனிட்டு. இன்றைக்கி இப்போ வந்து இது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் வந்து அந்த பூஜா யூனிட்காக ஒரு சில ஒர்க்ஸ் வந்து பண்ணுறேன். அதுக்கான விஷயங்கள் வாங்குறதுக்கு தான் இப்போ நெக்ஸ்ட்டு போக போகிறோம். அது வந்து தனியாக வீடியோவில் பாருங்கள். கண்டிப்பாக இந்த அப்டேட் வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீட்டோட அப்டேட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்கள் வீடு இதான் பெயிண்டிங், ஹாலோட பெயிண்டிங் இதான் ஃபைனல். நான் வந்து ஒரு மில்கி ஒயிட்டு தான் வந்து செலக்ட் பண்ணேன்.
ம்
எப்போவுமே வந்து ஒயிட் கலரில் வார்மாக இருந்தால் தான் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும். அதே மாதிரி பெட்ரூம்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு இங்கிலீஷ் கலர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். அது எப்படின்னா இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் போட்டிருக்காருல இந்த ஷர்ட் கலர் தான் வந்து எங்களோட ரூம் கலர்.
ஆ
ஸோ இந்த மாதிரி இங்கிலீஷ் கலர், அதில் வந்து வார்ம் லைட் போட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து காமாக இருக்கும். எப்போவுமே நம்ம தூங்கும்போது ஒரு காம் ஃபீல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அந்த கலர் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே செலக்ட் பண்ணோம்.
ஓகே மக்களே,
ஒரு ரூம்க்கு வந்து என் ஹஸ்பண்டு, இன்னொரு ரூம்க்கு நான், அந்த மாதிரி கலர் சாய்ஸு. ரூம் அதாவது ஹால்க்கு வந்து காம்ப்ரமைஸே இல்லை, மில்கி ஒயிட்டு அந்த வார்ம் ஒயிட்டு தான் சொல்லி காம்ப்ரமைஸ் இல்லாமல் செலக்ட் பண்ணிட்டோம்.
அதாவது முடிய நீங்கள் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஐடியா வரும்.
யா ஷூர். இப்போயும் நாங்கள் காமிச்சோம்.
இப்போ வரைக்கும் உங்களுக்கு
ஓரளவு உங்களுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சரி ஓகே செமி home tour மாதிரி இதை வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எடுத்தோம்.
ஓ மணிக்கூடு கட்டிட்டாங்க. Right, okay.
இது ஏன் அப்போ சொன்னீங்க?
இல்லை இல்லை என்னடா நேற்று போகும்போது ஒரு கையில் டப்புன்னு பார்த்துட்டு மணிக்கூடு கட்டல், ஐயையோ திருப்பு திருப்பு எங்கே பல்லாவரம் பல்லாவரம் தாண்டி போகிறேன், திருப்பு திருப்பு வீட்டுக்கு போவோமாம். நான் சொன்னேன் சே அப்படிலாம் போயிடாது வா போவோம்ன்ட்டு கூட்டிகிட்டு போனேன். அதான் இப்போ கேட்டு நான்.
ஆக்சுவலி இங்கே வந்து என் ஹஸ்பண்ட்காக தான் இந்த ஸ்பேஸ் ஃபுல்லாகவே. அது முடிஞ்சோன்னா அவர் சொல்லுவார், அவருக்காகவே நான் வந்து இந்த ஸ்பேஸ் வந்து ரெடி பண்ணுறேன். இந்த கவுண்டரும் அவருக்காக தான் ரெடி பண்ணுறேன். அது என்ன அப்படின்றத வந்து இந்த கவுண்டர், இது வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர். இங்கே வந்து ரெண்டு சேர் போட்டு இங்கே பால்கனி இருக்கா, இந்த சைட் வியூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும், ஹில்ஸ் வியூவாக இருக்குமா. இங்கே உட்காந்து இங்கே வேடிக்கவும் பார்க்கலாம், அந்த சேம் டைம் இங்கே உட்காந்து சாப்பிட்லாம். எங்கள் டைனிங் டேபிளே இந்த வீட்டுக்குள்ளே வரப்போகிறது இல்லை, ஏன்னா இதை தான் நாங்கள் டைனிங் டேபிளாக யூஸ் பண்ண போகிறோம். கவுண்டர் இங்கே சமைச்சு அவர் கொடுக்க கொடுக்க நான் இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன்.
ம்
சிரிக்கிறாரு. அவங்க சுட சுட தோசை வர வர இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறது தான் கான்செப்டே. ஸோ இதெல்லாம் வந்து ரெடி ஆனோன்னா அவர் காமிப்பார், அவருக்கு ஹாப்பி தானே.
ஓகே மக்களே,
அவர் சொல்லும் போதே நான் ரெடி பண்ணேன் உங்களுக்கு தான் இது அப்படின்னு. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு லைட் செட்டப் வரும் வார்மாக, அதெல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும் மேலே.
மேலே
ஸோ இதெல்லாமே வந்து ஒர்க்ஸ் நடந்துட்டுருக்கு.
அதெல்லாம் நான் அதான் நான் சொன்ன முடிஞ்ச பிறகு நீங்கள் பாருங்கள்.
தனித்தனியாக பார்க்கலாம், kitchen tour, hall tour, fridge tour. இப்போ நின்றுட்டு இருக்கிறது எங்களோட பால்கனி. இந்த வியூ பாருங்கள், பின்னாடி அழகாக இருக்கும். அந்த கவுண்டர்லேருந்து அந்த வியூ பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும்.
அதே மாதிரி பேக் சைட் போனோம்னா அங்கே மலை தெரியும்.
அந்த சைடு ஹில் ஸ்டேஷன் மலை தெரியும். எங்கள் பெட்ரூம்லேருந்து பார்க்கும்போது அந்த வியூவும் நல்லாயிருக்கும். அங்கே தான் டீ கடை இருக்குது, இங்கேருந்தே டீ சொன்னால் வந்துடும்.
ம் பக்கத்தில் தான்.
ஸோ நல்லாயிருக்கும். இங்கே கொஞ்சம் ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம், தனியாக இல்லை. ஸோ கண்டிப்பாக
ஓகே காய்ஸ், இதுதான் எங்கட சின்னதாக ஒரு மினி விலாக், அதாவது செமி home tour மாதிரி போட போகிறோம்.
ஆமாம் home tour மாதிரி. ஆமாம்,
ஓகே, நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதோட வந்து எல்லாம் இன்னொரு பத்து பத்து நாள் மேக்ஸிமம் டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் எல்லாமே முடிஞ்சிடும் ஓவரால்.
இங்கே வந்துடுவோம் நாங்கள்.
அதுக்கு பிறகு நீங்கள் பார்க்குறது வந்து வித்தியாசமான ஒரு இதாக இருக்கும்.
ஃபுல் ஹோம் டூராக தான் இருக்கும்.
ஓகே.
Okay, bye.